கேப்டன் ஐயா.
ஏய் போடா.
சொல்ல போறா
என்ன செய்யறா? இப்படியே தான் ஒவ்வொரு நாளா கொளுத்திக்கிற.
உண்மை.
ஏய் போடா, நாம் இப்ப எங்கே வந்திருக்கின்றோம்?
தேன் அழிக்க வந்து,
எங்க வந்திருக்கிறோம்?
தேன் அழிக்க வந்து
ஏய், கொள்ளையடிக்க வந்திருக்கின்றோம்.
வந்து முடிச்சுக்கிறது எங்க வருவாங்க? எங்கடா வருவாங்க? பாரு, கொடைய போடு, நல்லா கட்டி
ஏய்
பணம் வாங்கி போற அந்த முடி வெட்டினா என்ன? நீ தானே சொன்ன பணம் செலவாயிட்டா தீர்த்துக்கிறான்.
ஏய் வடக்கு கொள்ளையடிக்க பார்த்தால் அதோ பார்த்தாயா அனந்த கானகம்.
சரியா மீச சரியா ஊட்டிக்காங்க.
அந்த அனந்த கானகத்திலே கொள்ளையடிக்க பார்த்தால் கண்ட தெருவிலே ஒரு பெண் செல்கின்றார்.
என் பந்தத்தை கொடுத்து
நானே வச்சுக்கிறவா.
அம்மன் ஆலயத்தில் கொள்ளையடிக்கலாம் என்று நினைத்தா
கண்ட தெருவிலே ஒரு பெண் செல்கின்றார்.
எதா
அதோ பாடுறா, அங்க பாடுறா.
எதா சனினா யாரை இன்டர்வல் கேட்க போறாங்க அவங்க
ஏய், அவள் பின்னழகை எப்படி இருந்தால் முன்னழகு எப்படி இருக்கும்?
பின்னாடி இருக்கிற மட்டும் முன்னாடி
அவள் யார், எந்த நாடு கேட்க வேண்டும்.
பேசிக் கொண்டிருந்தாங்க.
புறப்படு போகலாம்.
அண்ணா, இறைவா, எங்களுக்கு ஆகி பேர்பட்ட சோதனைகள் வர வேண்டும். இருந்தாலும் தாகத்தோடு இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணனுக்கு இப்பொழுது தண்ணீர் கொடுக்க வேண்டும். அண்ணா,
அவள் யார், எந்த நாடு? சீக்கிரம் கேட்டுவாடா.
ஏய் ஏய், அடிய போடி
கேள்றா சீக்கிரம்.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்க மடக்கி.
சிலக்கு சுமைத்தாவா சிலக்கு
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்க மடக்கி.
சிலக்கு சுமித்தாவா சிலக்கு.
டேய் டேய் டேய்
ஓ my God,
டேய், அவன் என்ன சொன்னான்? அவள் யார்? எந்த நாடு?
சொல்றா பாடு.
யாரு பார்த்து கேள்றா சீக்கிரம்.
கேக்குறேங்க கேக்கையா
ஏய், தாங்க முடியல, சீக்கிரம் கேள்றா அவள.
தாங்க மாட்டீங்க.
ஏய்,
என்ன தாங்களப்பா?
ஒரு பெண்ணை பார்த்தால் என் போன்ற ஆடவனுக்கு எப்படி இருக்கும்? நீ ஆம்பளையா நீயா? ஏய்,
என்ன கேக்குறியா? தாங்க முடியலையா?
தாங்க முடியல.
கட்டை மேல வச்சு தேய்ச்சிருவோம்.
என்ன என்ன
பணம் கிழங்கு தேய்க்கிறாங்க பாத்துக்கிறியா? பணம் கிழங்கு கொட்டையெல்லாம் தேய்ப்பாங்கள பாத்துக்கிறியா?
யாரு? சீக்கிரம் கேள்றா அவள.
ஏய் அம்மா, நான் ஒன்னும் பண்ணல கடவுள.
அம்மா
அம்மா
அப்பா
அப்பா ஊ ஊ ஊ. ஏய், யார் அடிச்சா? நான் சும்மா ஊம்பி ஊம்பி
ஏய், ஏபி தேபி கேள்றா.
சட்டி செருப்பா மணி மயிலை.
ஏய்
தேங்காய் போடுற, தலைக்கு தேங்காய் போடுற. கேள்றா தேங்காய் நல்லா.
இந்த அழகான காலகத்திலே இப்பேற்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது.
சரி, இப்ப என்னதான் சொல்ல வர?
உன் பயிர் என்ன?
ஐயாறு 50 50.
ஐயாறு கேட்டுக்கடா 9
யாரு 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 ஒன்பது? யாரா ஒன்பது? மாமா வேலையை பார்த்தல.
பார்த்தனா ஆவணவாடி பக்கத்துல மாம்பட்டு கோயில்ல பாத்தன மாமா பொறி உண்டை பொறி உண்டை பொறி உண்டை பொறி உண்டை பொறி உண்டை.
ஏய், வடாங்க ஏறா சீக்கிரம்
ஐயா ஜிப்பு கூப்பிடுங்க.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். அவர் யார் நல்லா பணம் கொட்ட மாதிரி இருக்கிறாரு?
எங்க ஐயாவை யார் கேட்ட முதல் ஆள் நீ தாண்டி
சொல்றா சொல்றா டேய் சொல்றா.
முன்ன பின்ன அவரை பார்த்தது கிடையாது.
சொல்ற மச்சான்.
யார பார்த்து வாரி போட்டு கூப்பிடுற? ஏய், மரியாதை கெட்டுக்க உனக்கு, மானம் கெட்டுக்க உனக்கு, கண்ணு ரெண்டு தோண்டுவேன், மூக்குல விரல விட்டுருவேன், வாயில இருக்கிற பல்லு கீழே கொட்டிட்டு, ஏய் ஓங்கி விட்ட இருக்கிறது இடம் மாறிடும்.
அடிங்கம்மா சப்ப தூக்கி போட்டு நக்கி போடுவோம்.
ஏய் ஏய் நறுக்கி போடுவோம்.
வா, சின கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே.
மூஞ்ச பாரு அவனுக்கு.
ஆ ஆ ஆ
எத்தனை பொம்பளை எத்தனை?
ஏய்
ஆமா, யாரு சிங்கம்?
எங்க ஐயா அவர் ஒரு பொட்ட ரவுடி. பேட்டா பேட்டா
பேட்டை ரவுடி சிந்தாதிரி பேட்டை.
இல்ல, வெள்ளிமேடு பேட்டு, வெள்ளிமேடு போட்டு
சிந்தாதிரி பேட்டை.
பேட்டை ரவுடி. பாத்தியா சீர்வதிலே.
சரி, ஒரு சந்தேகம். ஆமா, உன்னுடைய ஐயான்னு சொல்றேன், பார்ப்பதற்கு நல்லா வாட்டம் சாட்டமா இருக்கிறாரு, நல்லா கொழு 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 கொழுன்னு இருக்கிறாரு.
யா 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 யா.
யா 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 யா.
அப்படி வயிற்றுக்கு என்னடா சாப்பிடுறாரு?
என்ன செய்யற?
பீ தூண்டுறாரு.
ஏய் பிரியாணி, ஆற்காடு பிரியாணி
ஆம்பூர் பிரியாணி சாப்பிட மாட்டியா? ஆற்காடு பிரியாணா?
சொல்ற.
சிரிக்காத சூட்டு வாயெல்லாம் பட்டு என்னன்னு கேட்கறான்.
ஏய் கேரளா சீக்கிரம் அவள. டேய்
ஏய் வா போடு. அதானா?
ஏய், அப்படியே வாய் மேல போட்டேன்னா அதான் கோட்டானுக்கு பிறந்தவன்.
ஏய்
ஏய், என்னடா என்ன என்ன
என்னவோ பாப்பா இப்ப வம்பு வச்சு போக போகுது.
ஐயோ,
பாப்பா வா.
என்ன பார்த்தா உனக்கு என்ன பாப்பா மாதிரி?
ஏய்
ஏய், உங்க கூட நான் ஒட்டிக்கிட்டு பிறந்தனா?
அலராதே அன்னமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
அது உங்களுடைய கனவுல கூட நடக்காது.
அது கனவோ நனவோ. வா படுத்துக்க வா.
யாரு? நானு.
வா படு வா.
அடா மூஜாபிக்கு பிறந்தவனே.
ஐயோ படு வா.
ஏய், வீட்டுல உன் அக்கா தங்கச்சி இருப்பா, அவங்கள அழைச்சிட்டு வந்து படுத்துக்கோ.
படு வா மாமா டென்ஷன் பார்த்தாத வா. வா ஒரே ஒரு வாட்டி வா.
நான் உங்க கூட படுத்துக்கோ.
என்ன கேட்க சொன்ன என்ன கேட்டுக்கிற? ஏய் எங்க படி வச்சுக்கிறியா?
படி வச்சுக்கிறேன், படி வச்சுக்கிறேன்.
சீக்கிரம் கல்றவள.
என்னது படி வைக்கிற?
பணம் ஓலை படையும் படி வைக்க மாட்டேன்.
ஏய், என்னடா படக்கடன்ற மூஞ்ச பரவனுக்கு.
பாப்பா இருக்கு இருக்கு ஒரு முத்தரம்.
என்னது?
மாடு சதைக்கு வர ஆரம்பிச்சு.
ஏய்,
உள்ள போ. ஐயா அதெல்லாம் நான் பாத்தீங்கன்னா வாரி அடிச்சிருந்தா.
செத்து போடுவேன், நிக்க முடியாது.
நானு
பொறி உண்டு
ஏய் இங்க வாடா.
கூட முன்னாடி அடிக்காதடா.
என்னது
உம்மா உம்மா
என்னது
உம்மா தரணும்.
முத்து வேணுமா?
அம்மா இல்ல, இன்னைக்கு அடிச்சதுல ஆப்பர் எனக்கு.
டேய் முத்தமா கேக்குற,
குளிருக்கு அம்மால குளிருக்கு அதுக்கு வாட்டமா இருக்கு பாருப்பா.
இங்க வாய, உன் விரல நீட்டு
ஓ வரல வரல.
நீட்ட. ஐயோ ஏ
அது மாதிரி இன்னொரு வாட்டி பண்ண நல்லா இருக்குது.
எது மாதிரியா?
இப்ப பண்ணி அது மாதிரி மத்தம் பண்ணு
இப்படியா? எதுக்கு? ஏய் நீ சிரிக்காம இருந்தாதான் முத்தம் தருவேன். நீ விரல விடு. என்னடா பண்ற?
மொத்தம் கொடுன்னு சொன்ன.
ஆயிடுச்சு வாய விடு. நீ நீட்ட முத்தம் தானே வேணும். தருவா. எல்லாரும் பாக்குறாங்க, அவங்க பார்த்தா கூட பரவாயில்ல, நீ பார்க்க கூடாது. கண்ணு மூடு.
நான் கண்ணு முடியும், எனக்கு இன்ட்ரெஸ்ட் வராது.
என்னது வராது? ஆர்வம் வராதா?
இன்ட்ரெஸ்ட் வராது.
டேய் உனக்கு எதுக்கு ஆர்வம்? நான் கொடுக்குறேன் ஆர்வம்.
கண்ணு முடியணுமா?
மூடிக்கிட்டியா?
ஆ
நீ ஒன்றரை கண்ணுல பார்க்க கூடாது.
இந்த கண்ணு
ஏய் கண்ணு மேலே போடுவேன், கண்ணு வீங்கிற அப்புறம். ஏய் சி வாய் விடு. முத்தம் கொடுக்கட்டா? கொடுக்கட்டா? போதுமா? ஐயோ போதுமா? இல்ல வேணும் வேணுமா?
காணாத கடி முத்தம் கொடுன்னா காரியம் முழற.
ஆமா.
ஏய் ஏய் டேய்
ஏய் கிட்ட வந்த ஏய் நீ பைத்தியமா நீ?
அம்மா நாங்க மென்டலுங்க, எல்லாருக்கும் மாத்திரை காலி ஆகி போச்சு. ஏய் அண்ணன் தானி தன்னந்தானி ஓடி நாம மாமையிலே பக்கத்திலே பயிர் எங்களுக்கு
அவன் யாருன்னு கேட்டா கொஞ்சம் பாருங்க. எதற்கா போடா போடா உள்ள.
ஏய்
அத்தை சாணம்.
இங்க வாடா.
ஏய் உனக்கு இங்க வேலை கிடையாது, போடா உள்ள, போடா உள்ள.
ஐயோ விட்டுட்டு போவாதடா.
நல்லா கரடிக்கு பிறந்தவன் மாதிரி இருக்கிறான்டா இவன்.
பெண்ணே, இந்த காலகத்திலே அம்முடைய ஆலயம் தெரிகின்றது. அங்கே சென்று அம்முடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகளை களவாட என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். அமாவாசை நேரத்திலே ஓடி வரும் நேரத்திலே உன்னை பார்த்து விட்டேன். உடைய அன்பிலே மயங்கி விட்டேன், உடைய ஆசையிலே மயங்கி விட்டேன். இருந்த போதிலும் கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விட்டால் போதும்.
அன்புல மழகிட்ட ஆசையில மழகிட்ட. யாரு அடச்சி வாய முன்ற நாய.
என்னதான்
ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் நிற்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்படி உன்னுடைய காம இச்சைக்கிணங்க சொல்கின்றாயே, அது ஒரு பொழுது முடியாது.
விட்டு விட்டு முடியாதா?
வந்த வழியை பார்த்து சென்று விடு. என்னுடைய அண்ணனுக்கு தெரிஞ்சது இதே இடத்துல உன்னை கண்டம் தண்டமா வெட்டி போட்டுருவாரு.
முடியாது என்பது அகராதியிலே கிடையாது.
அதனால
போவதற்கு வரவில்லை அடி புள்ளிமானே. உன்னை கட்டி அழைத்து இன்ப சுகத்தை அடையாமல் போக மாட்டேன்.
வாய மூடுற
வாயா
மூடு. நீ 1000 முறை எடுத்துரைத்தாலும் என்னுடைய மனம் மாறப்போவது கிடையாது.
எடுத்துரைத்தாலும் மாறப்போது எனக்கு முடியாதா?
உன்னுடைய காம இச்சைக்கு இணங்க முடியாது, முடியாது.
அடி பேரழகு படைத்தவளே, உன்னை பார்க்கும் பொழுது அளவில்லா சந்தோஷமாக இருக்கின்றது.
விடாத விடாத.
எப்படி தெரியுமா? என் ஜன்னலில் வந்தாச்சு.
நான் சட்டி போட்டு ரொம்ப நாளா. பாத்தியா பாத்தியா பாட்டா பாடு பாடு பாடு. நாங்க ஜன நிலவுக்கு பாடு பாடு பாடு
ஓடா உள்ள, ஓடா உள்ள.
பாடு. நான் சட்டி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
என் ஜன்னலில் வந்தாச்சு.
கண்ணெடுத்து உருட்டி மிரட்டி கொஞ்சிக்கிட்டு அழகோ
புரட்டி எடுத்த
குண்டு மல்லி தரமோ.
எத்தனை மச்சோ உன்னிடம் உண்டு எனக்கு
இரண்டு பூ எனக்குதான் அது தெரியும்.
பத்தினி பெண்ணின் பத்திர தேன ஓடிடும் ஓடிடும் கட்ட கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே, புத்தி வழி நீ பூத்த தேன் பாட்டிலே என் முத்து
ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு, கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
முக்கணி அதில் முக்கியம் கொண்ட உளங்கனி உளங்கனி.
தூக்கல.
கத்தி பூ பூத்த பூந்தோட்டமே, உச்சி வரை நீ பூத்த தேன் பாட்டு.
என்ன நிலவுக்கு என்ன ஆச்சு, கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. கண்கள் ரெண்டு உரசி உரசி கொஞ்சிக்கிற அழகி.
வைகர மாத்திரை கலக்கி ஊச்சாங்க. ஹலோ ஹலோ, அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, அழகான நமது தாதகுப்பம் கிராமத்திலே அழகான இந்நாள் நம்மோடு வாழ்ந்து மக்களோடு பேசி சிரித்து நம்மையெல்லாம் ஆழா துறையில் ஆழ்த்தி சென்ற கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள், அதாவது கொடைவள்ளலாக இருந்தக்கூடிய கண்ணனும் இப்பேற்பட்ட நிஜ உண்மையிலே வாழ்ந்ததாக சரித்திரம் கிடையாது. அழகாக இந்த மண்ணிலே பிறந்த அவர் இறந்து அவரது உடல் தகனம் செய்யும் பொழுது பகவான் கருடனாக மேலே வட்டமிட்டுக் கொண்டிருந்ததாம். கேப்டன் செல்லும் பொழுது அவர் சவத்துக்கு மேலே கருடனமானது மேலே வட்டமிட்டு கொண்டிருந்ததாம். இப்பேற்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் பாரத கதையிலே அர்ஜுன பெருமான் தவநிலை செல்லும் மேலே 90 அடி கம்பமதில் செப்பு ஊசி நாட்டி சிவமே சிவமே என்று ஒரு காலிலே நின்று அந்த சிவனை துதிக்கும் பொழுது தமது மாமனாக விளங்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் கண்ணனாக அவதார மூர்த்தியாக மேலே கருடனாக பறந்து கொண்டிருந்தாராம். அப்படி வாழ்வாங்கு புண்ணியங்கள் செய்த ஐயா கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள் இந்த மண் உலகை விட்டு விண் உலகை சென்ற அவருக்கு தெய்வங்கள் நின்று அழகாக கருடனாக செயலாற்றிய இந்த நாள் முதல் ஆண்டு இந்த நினைவு நாளை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக மேல்மலையனூர் ஒன்றிய செயலாளர், மேல்மலையனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர், இல்ல கிழக்கு தானே, மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயா, ஐயா முத்துசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள், ஐயா முத்துசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள், இதோ அவர் ஆன்மா சாந்தியடையே எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தில் ஆசிரியராக இருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போட்டு சிறப்பிக்கிறார்கள். கரங்களை தட்டி உற்சாகிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து கலைதேவி நாடக மன்றத்தின் ஆணிவேராக திகழக்கூடிய உங்களையெல்லாம் காமெடியில் ஆற்றிக் கொண்டிருக்கின்ற காமெடி ஜாம்புவான் அருமை தம்பி விக்கி என்ற விக்னேஷை பாராட்டி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நம்முடைய தாழங்குப்பம் கிராம தொண்டர்களின் சார்பாக அருமை தம்பி விக்கிக்கு பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது.
அடுத்ததாக சோக கனலாக இருக்கக்கூடிய அருமை உள்ளம் கொண்ட எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தில் சிறப்பாக நடிக்கக்கூடிய அச்சரப்பாக்கம் அடுத்த திருமுக்காடு கிராமத்தைச் சேர்ந்த அபி என்று சொல்லக்கூடிய அருமை தம்பியை பாராட்டி அடுத்ததாக இந்த அழகான வேளையிலே ஒருவர் புகழை பேச வேண்டும். இந்த கலைதேவி நாடக மன்றத்தில் எங்கள் 15 குடும்பத்தங்களை வாழ வைத்து உள்ள அன்பு உள்ளம் ராமாயணம், மகாபாரதம், ஹரிச்சந்திரா.